ஈரோடு மாநகராட்சியில் 19 ரோட்ல 46 புதூர் நால்ரோட்டில் இருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தீரன் நகர்ல கிரீன் வே ஸ்மார்ட் சிட்டி வழங்கக்கூடிய ரொம்பவே சூப்பரான புத்தம் புதிய பிரீமியம் பிளாட்ஸ் நேரடியாக விற்பனைக்கு இருக்குதுங்க. சிறப்பம்சங்கள் என்னன்னா, DTCP மற்றும் RERA Approved சைட், பஞ்சாயத்து குடிநீர் வசதி, ஓவர்ஹெட் வாட்டர் டேங்க், 30 மற்றும் 33 அடி அகல தார் சாலை வசதி, சோலார் தெருவிளக்கு, டிரைனேஜ் வசதி, மனையை சுற்றிலும் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் நிறைந்துள்ள பகுதி, இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் மனை அமைந்துள்ளது. மேலும் பஸ் ஸ்டாப் நடந்து போற தூரத்திலையும், ஆனைக்கல் பாளையம் ரிங் ரோடு 3 கிலோமீட்டர்லையும், சோலார் பஸ் ஸ்டாண்ட் 4 கிலோமீட்டர்லையும், கொல்லம்பாளையம் 5 கிலோமீட்டர்லையும், ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் 6 கிலோமீட்டர்லையும், கோவை, கரூர் போன்ற முக்கிய ரோட்ஸை இணைக்கக்கூடிய ரிங் ரோடு 500 மீட்டர்லையும், 46 புதூர் பஸ் ஸ்டாண்ட் மிக அருகிலையும் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் மார்க்கெட் மற்றும் கடைகள் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கூல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா Amrita Vidyalayam, RT school, Billabong school, JC school, Carmel school, Kongu கல்வி நிலையம், ஆசிரமம் மற்றும் லக்காபுரம் ஸ்கூல்ஸ்னு எல்லாமே மனைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப முக்கியமாக இடம் வாங்க 70% பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு செஞ்சு தராங்க. அப்புறம் என்னங்க, விரைவாக விலை மதிப்பு உயரக்கூடிய வீட்டு மனைகள், முதலீட்டுக்கு உகந்த வீட்டு மனைகளை பற்றிய கூடுதல் தகவல்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.